அன்பு தோழிகளுக்கு அன்பு வணக்கம். நமக்கு தேவையானதை யாரிடம் கேட்பது? கடவுளிடமா, பிரபஞ்சத்திடமா, கணவனிடமா, அப்பாவிடமா, யாரிடம் கேட்பது? பாரதி அப்படிங்கிறவங்க இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. நமக்கு தேவையானதை நம்ம முதல்ல நம்ம கிட்ட தான் கேட்கணும். இதுல யார்கிட்ட கேட்கணும்னு போட்டிருக்கு. கடவுளிடமா, பிரபஞ்சத்திடமா, கணவனிடமா, அப்பாவிடமா அப்படின்னு கேட்டிருக்கு. முதல்ல நமக்கு தேவையானதை முதல்ல நம்ம கிட்ட தான் கேட்கணும். நமக்கு தேவைன்னு நம்ம மனசு சொன்னோடனே அதை நமக்குள்ளேயே நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். இது உண்மையிலேயே நமக்கு தேவையா அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி இது தேவையில்லைன்ற முடிவுக்கும் நாம வரலாம், தேவைங்கிற முடிவுக்கும் நாம வரலாம். அப்படி அந்த முடிவு வந்த பிறகு நாம அதை முதல்ல எங்கும் நிறைந்திருக்கின்ற இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தான் கேட்கணும். இந்த பிரபஞ்சம் தான் கடவுள், இந்த பிரபஞ்சம் தான் இறை. அப்போ நம்ம அந்த பிரபஞ்சத்திற்கிட்ட முதல்ல ஒரு விண்ணப்பமாக நம்ம வைக்கும்போது ஒரு ஆழ்ந்த ஒரு விருப்பத்தோடையும் நம்பிக்கையோடையும் நம்ம இந்த பிரபஞ்சத்திட்ட அந்த விண்ணப்பத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் அது நமக்கு கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அது உருவாக்கும். அந்த சந்தர்ப்பத்துல நமக்கு யார் மூலமாவது அது கிடைக்குமாறு இந்த இறை நமக்கு அதை உருவாக்கி கொடுக்கும். அதனால முதல்ல நாம கேட்க வேண்டியது யாருக்கிட்ட அப்படின்னா நம்ம கிட்ட தான். நம்ம கிட்ட கேட்கணும். நம்மளுடைய உள்ளிருக்கும் அந்த இறை, வெளியில இருக்கும் இந்த இறையும் சேர்ந்து ஒரு ஒரு சக்தி நாம ஒரு ஆழ்ந்த ஒரு விருப்பத்தோடையும் ஒரு நம்பிக்கையோடையும் நம்ம கேட்க கேட்க அதன் மேல் ஒரு சங்கல்பத்தோடு ஒரு வைராக்கியத்தோடு நாம் அதை கேட்க கேட்க அது நமக்கு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகி நம்ம யார் மூலமாவது அது நமக்கு கிடைச்சிடும். அதனால நம்ம வெளியில இருக்க ஒரு நபர்கள்கிட்ட நம்ம அதை கேட்கணுங்கிறத விட முதல்ல நம்மகிட்ட கேட்கணும், இறைக்கிட்ட கேட்கணும். அப்புறம் அதற்கான முயற்சி, பயிற்சி. நம்ம ஏற்கனவே பதிவுகளில் சொல்ற மாதிரி அதை நோக்கி நாம பிரயாணப்படணும். நம்ம வடக்க போகணும் அப்படின்னு நாம சங்கல்பம் பண்ணிட்டு நாம தெக்க போகக்கூடாது. அப்ப நம்ம வடக்க என்னைக்கு போய் சேர்றது இல்லையா? அப்ப நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம அதை நோக்கி நம்ம பிரயாணப்படுவோம், அதை நோக்கி நம்ம செயல்படுவோம். அப்படி செயல்படும் போது அது நம்மை நோக்கி அது வந்து கொண்டு இருக்கும். இதுதான், எதை நாம் ஈர்க்கிறோமோ அது நம்மை ஈர்க்கும்.
அதனால இங்க எல்லாமே அங்கங்க அது அது இருக்கின்றது. அதை நாம சரியான முறைப்படி, அதைத்தான் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதின்னு சொல்றாங்க. நமக்கு என்ன தேவை, என்ன வேணும் அப்படிங்கிறத ஏற்கனவே இங்கே விதிக்கப்பட்டு தீர்மானிக்கப்பட்டு இங்கே எல்லாமே அதது அங்கங்க இருக்கு. ஸோ நம்ம எதன் கூட தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு, விருப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு அதை நாம பெறணும் அப்படிங்கிற வைராக்கியத்தோடு செயல்படுறோமோ அது நம்மை நோக்கி வரும். அதனால நாம ஒரு முழு மனதோடு வைராக்கியத்தோடு நாம இந்த இறையிடம் கேட்கும்போது, பிரபஞ்சத்திடம் கேட்கும்போது, முயற்சி பயிற்சியோடு கேட்கும்போது அது நமக்கு கிடைக்கும். நன்றி.